Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து இந்து சமய அறநிலைத்துறையிலேருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலையை பற்றி இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். TNHRCE Erode மாவட்டத்தில் தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறை வேலைவாய்ப்பு 2024ஆம் ஆண்டு சார்பில் காலியாக உள்ள அறங்காவலர் பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு தற்போது வெளியாகி உள்ளது குறிப்பிடத்தக்கது. அத்துடன் இந்த பணிகளுக்கு விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர்கள் இந்து சமயத்தை சேர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். மேலும் விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பாருங்கள், 9/8/2024. சரியா? இதனைத் தொடர்ந்து அறிவிக்கப்பட்டுள்ள அறங்காவலர் பணிக்கு விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர்கள் பூர்த்தி செய்ய வேண்டிய அடிப்படை தகுதிகள் குறித்து நாம் காண்போம். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பாருங்கள், 9/8/2024. சரியா? அப்போ துறையின் பெயர் பாருங்க, தமிழ்நாடு இந்து சமய அறநிலைத்துறை. வகை பாருங்க, தமிழ்நாடு அரசு வேலை வாய்ப்பு. காலி பணியிடங்களின் பெயர் பாருங்க, அறங்காவலர் ட்ரஸ்டி. சரியா? சம்பளம் பாருங்க, தமிழ்நாடு அரசு விதிகளின்படி மாத சம்பளம் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி என்ன முடிச்சிருக்குன்னு சொல்லிக்கிறான்னு பாருங்க. விண்ணப்பதாரர்கள் இந்து சமய அறநிலையத்துறை விதிகளின்படி A4 25 4 A 26 மற்றும் 47 ஐ பூர்த்தி செய்ய வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? வயது வரம்பு பாருங்க, குறைந்தபட்சம் 25 வயது பூர்த்தியானவர்களாக இருக்க வேண்டும். அரசு விதிகளின்படி வயது தளர்வு பொருந்தும்னு சொல்லியிருக்காங்க. பணியமர்த்தப்படும் இடம் பாருங்க, ஈரோடு, தமிழ்நாடு. சரியா? விண்ணப்பிக்கும் முறை: தமிழ்நாடு இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ள அறங்காவலர் பணிகளுக்கு அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள தேவையான அனைத்து ஆவணங்களுடன் பின்வரும் முகவரிக்கு பயோடேட்டா அல்லது சிவியை அனுப்பி விண்ணப்பித்துக் கொள்ளலாம் சொல்லியிருக்காங்க. சரியா? அனுப்ப வேண்டிய முகவரி பாருங்க, Assistant Commissioner Office, Hindu Religious and Charitable Endowments, Ex Serviceman, Maligai, Gandhiji Road, Erode. சரியா? 638001. சரியா? விண்ணப்பிப்பதற்கு அதற்கான ஆரம்ப தேதி பாருங்கள், 11/7/2024 முதல் விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி பாருங்கள், 9/8/2024. சரியா? காலதாமதம் பண்ணாமல் அதற்குள்ளேயும் விண்ணப்பிங்க. சரியா? தேர்ந்தெடுக்கும் முறை பாருங்கள், நேர்காணல் மூலம் தகுதியான விண்ணப்பதாரர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு பணியில் அமர்த்தப்படுவார்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப கட்டணம் எதுவும் கிடையாது. சரியா? அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வேணும்னா நம்ம பார்க்கலாம். போவோம். அறிவிப்பு பாருங்க, தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறை, ஈரோடு. சரியா? மாவட்ட அறங்காவலர் குழு நியமன விண்ணப்பங்கள் கோரும் அறிவிப்புன்னு சொல்லியிருக்காங்க. ஈரோடு மாவட்டம் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள ரூ. 10 லட்சத்திற்கு மிகாமல் ஆண்டு வருமானம் பெறும் சட்டப்பிரிவு 46(1), 46(2), 49(1) திருக்கோயில்களுக்கு பரம்பரை வழிமுறை சாரா அறங்காவலர்கள் நியமனம் செய்திட ஈரோடு மாவட்ட அறங்காவலர் நியமன குழு அரசால் நியமிக்கப்ப பணி வேண்டியுள்ளது. மேற்படி மாவட்ட குழுவில் உறுப்பினர்கள் நியமித்திட இந்திய நாட்டின் குடிமகனாக உள்ள இந்து சமயத்தை சார்ந்த 25 வயது பூர்த்தியானவர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. சரியா?
அதுக்கடுத்து நம்ம விண்ணப்பதாரர்கள் நிர்ணயிக்கப்பட்ட படிவத்தில் இவ்வாறு வெளியிடப்பட்ட நாளிலிருந்து 9/8 அன்றோ அதற்கு முன்னதாகவோ உதவி ஆணையர் அலுவலகம், இந்து சமய அறநிலைத்துறை, முன்னாள் படை வீரர்கள் மாளிகை, காந்திஜி ரோடு, ஈரோடு என்ற முகவரியில் இயங்கி வரும் இந்து சமய அறநிலைத்துறை உதவி ஆணையத்திற்கு அலுவலகத்திற்கு விண்ணப்பங்கள் வந்து சேரும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? மேலும் அலுவலக விவரங்கள் இன்னும் கேட்கணும்னா நந்தகுமார் பிஎஸ்சி பிஎல்பி உதவி ஆணையர், ஈரோடு. தொலைபேசி பாருங்கள், 04242255789. சரியா? அதுக்கு எங்கே நேரடியாக ஃபார்ம் வாங்கணும்னாலும் சரி வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், பெருந்துறை, பவானி, ஈரோடு, கோபிசெட்டிப்பாளையம், மொடக்குறிச்சி, அந்தியூர், சத்தியமங்கலம் ஆய்வாளர்கள் அலுவலகங்களில் அலுவலக நாட்களில் நேரத்தில் பெற்று அங்கே விண்ணப்பித்து நேரடியாக கொடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சரியா?